ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ மனிதர்கள் கடவுள் தரிசனம், சாமி தரிசனம் பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்து பார்க்குறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லை? அது என்ன ஸ்பெஷல் விஐபி தரிசனம், கடவுளை லஞ்சம் வாங்குறாரா அப்படிலாம் நம்ம கேட்போம். கடவுள் லஞ்சம் வாங்க மாட்டார் இல்லையா? அவர் அவருக்கு எந்த தேவையும் கிடையாது லஞ்சம் வாங்கிறதுக்கு. அவருக்கு உடம்பே கிடையாது. நீங்கள் கொடுக்குற லஞ்சத்தை வச்சு அவர் என்ன பண்ண போகிறார்? ஏன்னா அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஒரு ஜோதியாக இருக்கிறார். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, புருவமத்தில நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட இறைவன் உண்மையிலே நாம் கூட அப்படி தான் இருக்கிறோம். புருவமத்தில நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம். ஆனால் இறைவன் புருவமத்தில இல்லை, அவரும் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். செம்பு நிறமான ஒளி உலகத்தில் இருக்கிறார், நட்சத்திரம் மாதிரி. ஆனால் அவர் இந்த பூமிக்கு வரார், வேற ஒருத்தர் உடம்புல வந்து இந்த ஞானத்தை மட்டும் சொல்ல வர்றார். மற்றபடி அந்த உடம்புல இருந்துட்டு இந்த உலகத்தை எல்லாம் பார்க்கணும், விதவிதமாக சாப்பிட்ணும் அப்படிலாம் அவர் நினைக்கிறது கிடையாது. எதையுமே நினைக்கிறதும் கிடையாது, அனுபவிக்கிறதும் கிடையாது. ச அப்படிப்பட்டவர் உங்ககிட்ட லஞ்சம் வாங்கி என்ன பண்ண போகிறார்? ஆனால் அந்த கடவுள் மனிதர்களுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கிறார். அது தெரியுமா உங்களுக்கு? இல்லை, எந்த புராண கதையில் எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவர் லஞ்சம் கொடுக்கிறார் மனிதர்களுக்கு. என்ன லஞ்சம்? வழக்கமாக லஞ்சம் எப்போ கொடுப்பாங்க? சட்டத்துக்கு புறம்பான ஒரு காரியம் செய்யும்போது தான் லஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு ஒரு தப்பு நடக்குது, ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு சூர்யா நடித்த ஒரு படம் வந்தது, பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அதில் போலீஸ் ஸ்டேஷனில் ஏதோ கொடுமைப்படுத்தி யாரையோ கொன்னுடுவாங்கன்னு நினைக்கிறேன். கொன்னுடுவாங்க. அந்த பெண்ணை கூட ஏதோ மான பங்குபடுத்துறது அது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது நிஜத்தில் நடந்ததை எடுத்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது அதுக்கப்புறம் அது சமூக ஆர்வலர் மூலமாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் அது ஸ்ட்ராங்காக நிற்கும் பொழுது அப்போ வந்து அவங்கக்கிட்ட பேரம் பேசினாங்களாம் சம்மந்தப்பட்டவர்கள். என்னென்னா, நான் இத்தனை லட்சம் கொடுக்குறேன், இத்தனை கோடி கொடுக்குறேன், நான் ஏன்னா இப்போ நீங்கள் இவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், தண்டனை அடையிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஆனால் இந்த காசு இருந்தால் அவங்க ஏழையாக இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நல்லா வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கும்ல அப்படின்னாங்க. இப்போ இதை இதை வந்து கையில் எடுத்து சமூக ஆர்வலராக இருந்தவருக்கு டக்குன்னு ஒரு செகண்ட் மனம் ஒரு மாதிரி ஆகுது. இல்லை, இதை நான் வந்து கட்சியில் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ அப்புறம் அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட பேசி அவங்க வந்து இல்லை இல்லை நமக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க.
அது நடந்து பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் அதை படமாக எடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களே அந்த வயசான அம்மாவே பேட்டியெல்லாம் கூட கேட்டாங்க. கேட்கும்போது சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது காசு கிடச்சதா? ஒரு பைசா கிடைக்கலன்னாங்க. இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. நமக்கு வந்து தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைக்கணுன்றதுல தான் நம்ம குறியாக இருந்துச்சே தவிர இதனால் இவங்களுக்கு என்ன லாபம்? ஏன்னா நடந்தது நடந்து போயிடுச்சு. இப்போ அதனால் இவங்களுக்கு காசு கிடச்சிருந்தா, ஆனால் இது இது ஒரு லஞ்சம் மாதிரி இருக்குது இல்லையா? அவங்க லஞ்சமாக தான் கொடுக்குறாங்க, ஆனால் அதில் தானே இவங்களுக்கு நன்மை இருக்குது. அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுல இவங்களுக்கு என்ன நன்மை இருக்குது? இது எவ்வளோ பெரிய விஷயம். இதே மாதிரி ஒரு டீலிங்கை கடவுளும் பேசுகிறார். ஆச்சரியமாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஏன்னா அந்த அந்த இதை முன்னெடுத்து நடத்தின அந்த சமூக ஆர்வலருக்கு டக்குன்னு தோணுது பாருங்க. அவங்க கேட்கும்போது ஆமாம் இவங்களுக்கு எந்த லாபமும் இல்லையா, அப்போ நம்ம யாருக்காக போகிறாருன்னு தோணுது. ஆனால் இது ஒரு மாதிரி இருக்குதுன்னு போய் அவங்க கிட்ட வைக்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம உறுதியாக இருக்கணும், அவங்களுக்கு தண்டனை வாங்கியே கொடுத்துடணும். யாருக்கு லாபம் அதனால் இல்லையா? சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். என்ன அப்படின்னா, நாம் எல்லோருமே வந்து பாவம் செஞ்சுருக்கிறோம், அதில் டவுட்டே தேவையில்லை. ஸோ ஆரம்பத்தில் இந்த பூமி சொர்க்கமாக இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம், அங்கே எந்த பாவமும் செய்ய மாட்டோம். தேவதைகள் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றாங்க இல்லையா, அதெல்லாம் தேவதைகள். அப்படி இருந்ததே நாம தான். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னென்னு தெரியாது. காரணம் உங்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்கும். அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மாவில் இருந்த கவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆத்மாவில் கவனம் இல்லாமல் போயிடும். ஆத்மாவில் இருக்கிற வரைக்கும் அமைதி ஆனந்தம் நிரந்தரமாக அனுபவம் செய்வீங்க ஆத்மாவிலேருந்து. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அதுதான். எப்போ ஆத்மாவிலேருந்து கவனம் வெளியில் சிதற ஆரம்பிக்குதோ அப்போ ஆனந்தம் கட்டாகுது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் எடுக்க ஆரம்பிக்கிறோம், இயற்கை அழகு இப்படி இப்படி. ஸோ அப்போ புத்தி மயங்கும் பொழுது மயக்க நிலையில் சில குணங்கள் எழுந்திருக்குது. அதுதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். ஸோ அதிலும் குறிப்பாக காமம் மகாசத்ருன்னு கடவுள் சொல்கிறார். அதன் மூலமாக தான் ஆத்மா பயங்கரமாக சக்தி இழக்குது, பயங்கர மயக்க நிலைக்கு போகுது. காமத்தை தவிர வேறு எதையுமே அதை சிந்திக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுது. இப்போ இப்போ அந்த நிலையை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். ஸோ புத்தி மயக்க நிலையை அடைஞ்சாலே நிறைய பாவம் செய்ய ஆரம்பிப்போம். நல்லா இருக்கிற பையன் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிற குழந்தை கல்யாணம் ஆனோடனே அப்பா அம்மாவை தூக்கி போட்டு உதைப்போம். தண்ணி அடிக்கிற பழக்கம் வந்தோடனே அப்பா அம்மாவை அசிங்க அசிங்கமாக திட்டுவான். ஸோ புத்தி மயக்கம் வரும்போது அதால் தெளிவாக முடிவெடுக்க முடியாது. ஸோ இப்படி நாம் எல்லாருமே நிறைய பாவம் செஞ்சுருக்கிறோம். அப்போ இதில் என்னன்னா, நாம் மற்றவர்களுக்கு பாவம் செய்வோம், மற்றவர்கள் நமக்கு பாவம் செய்வாங்க, நாம் மற்றவர்கள்கிட்ட சாபம் வாங்குவோம், நாம் மற்றவர்களுக்கு சாபம் கொடுப்போம். இப்படியே ஒருவரை ஒரு சபித்து சபித்து அனைத்தையும் இழந்துட்டோன்றார். ஏன்னா சபிச்சது எல்லாமே ந கண்டிப்பாக நடக்கும் அடுத்தடுத்த ஜென்மத்தில், தேவைப்பட்டால் அதே ஜென்மத்தில் கூட நடக்கும். இதில் கொடுமை என்னென்னா, நீங்கள் யாருக்கு சபிச்சிங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் கணக்கு வேறு உண்டாயிடுச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க உங்கள் தொடர்பில் வரும்போது அந்த தண்டனை கிடைக்கும். உங்களுக்கு கணவனாக, மனைவியாக, குழந்தையாக, அப்பா அம்மாவாக பிறக்கும்போது இப்படி நடக்கும். அப்போ அதுக்கான தண்டனையும் சேர்த்து நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. ஏன்னா பற்று வேறு இருக்குது இல்லையா? ஸோ இப்போ கடவுள் சொல்கிறார், சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகை, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உன்னை அதிபதியாக படைத்தேன், இப்போ அனைத்தையும் ஏன் இழந்திருக்கிற? சபிச்சு சபிச்சு அனைத்தையும் இழந்துட்டேன்றார். நிறைய பாவம் செஞ்சிட்டோம், அதெல்லாம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஜென்மத்தில் நாம் நிறைய பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக இப்போ தான் அதிகமாகவே பண்ணுவோம். ஏன்னா இப்போ தானே தப்பெல்லாம் ரைட்டு அப்படின்ட்டு உலகம் ஃபுல்லாக ஏற்றுக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துச்சு. கள்ள தொடர்பு ரைட்டு, எல்லாமே ரைட் ரைட்டுன்னு வருது. ஸோ இப்போ தான் நிறைய பாவம் செய்கிறோம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் குற்ற மனப்பான்மையோடு செய்வோம், இப்போ தைரியமாகவே பண்ணுவோம். அப்போ தண்டனையும் பயங்கரமாக வரும். இப்போ இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கும்போது நம்ம தெளிஞ்சிரும், ஆஹா இதெல்லாம் தப்பு, மெயினாக உடம்புன்னு நினச்சதுனால தான் இந்த வினை, ஆத்மான்னு உணரணும். ஆத்மாவின் தந்தை சிவனை நினைக்கணும். அவர் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவரை எந்த அளவுக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்களோ அந்த அளவுக்கு ஆத்மாவுக்குள்ளே சக்தி நிரம்பும், வெளி உலக கவர்ச்சியிலேருந்து புத்தி விலகும். கூடவே இறைவன் கொடுக்குற ஞானம் முரளி அதையும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கடவுள் சொல்கிறாரு, இதன் மூலமாக என்ன ஆகும்னா, இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துலேருந்து புத்தி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஆனால் நாம் இருக்கக்கூடிய உலகம் காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்னா, விஸ்வரூபம் எடுத்து ஆடுது. அஞ்சு தலை நாகம், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற தலை எல்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. இந்த நேரத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாத நிலையை நீங்கள் அடையணும். அடைஞ்சிட்டிங்களான்னு செக் பண்ணுறதுக்கு தான் அதெல்லாம் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணால், இறைவன் நினைவிலே இருக்க இருந்து அமைதியாக இருக்கணும். நான் ஆத்மா, எனக்கு உடம்பே கிடையாது, என்னுடைய ஒரு சிவத்தந்தை தவிர யாரும் கிடையாது. அப்பா, அம்மா, கணவன், மனைவி, குழந்தை, இதெல்லாமே உடலின் உறவுகள். நான் உடம்பே கிடையாது, வெறும் ஆத்மான்னு உணருன்றார். சொர்க்கத்தில் எப்படி ஆத்ம உணர்வுல இருந்தோ அதே மாதிரி எடுத்துகிட்டு வா. இப்போ எல்லா ஆத்மாவும் கடவுளுடைய குழந்தைன்னா எல்லா ஆத்மாவும் உனக்கு சகோதர சகோதரி. சகோதரின்றது கூட உடம்பு வச்சு தான். ஆத்மானா சகோதர சகோதரர் தான். ஏன்னா எல்லா ஆத்மாவுக்கும் கடவுளுடைய சொத்தை அடையக்கூடிய, அதாவது சொர்க்கன்ற சொத்தை அடையக்கூடிய உரிமை இருக்குது. அதனால் அந்த காலத்தில் ஆண் குழந்தைக்கு தானே சொத்துக்கு வாரிசுன்னுவாங்க, அதனால் ஆண் குழந்தைன்றார். மற்றபடி ஆத்மா ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. ஆண் உடலையும் பிறக்கும், பெண் உடலையும் பிறக்கும், மாறி மாறி தான் ஆத்மா பிறக்கும். சரி, இப்போ இறைவன் சொல்கிறார், என் நினைவிலே இருந்து சுற்றி நடக்கிற எதுனாலையும் உன் மனம் சலனமாகாமல் இருக்கணும். காட்டில் போய் தனியாக உட்காந்துட்டு இல்லை, குடும்பத்திலே இருந்துக்கிட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு, அப்போ தானே டெஸ்ட் பேப்பர் வரும், எல்லாமே வரும். ஆனாலும் அமைதியாக இருக்கணும். ஏன்? இப்போ நான் சொர்க்கத்துக்கு போயிட்டுருக்கிறேன், சொர்க்கத்தின் குணம் இப்போ வரணும், ஆத்ம உணர்வு ஃபுல்லாக நிலைச்சிருக்கணும், ஆத்ம பலம் வரணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சலனமாகிறது, கோபப்படுறது இருக்கக்கூடாது. அப்போ இறைவன் நினைவில் இருக்க இருக்க தான் அந்த சக்தி வரும். அது அப்போ அதே மாதிரி துரோகமும் நடக்கும் நிறைய. சொத்து அபகரிப்பு, மனைவி ஓடி போயிடுறது, கணவன் ஓடி போயிடுறது, இந்த மாதிரி நிறைய நடக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வழக்கமாக என்ன பண்ணுவோம், நீயா நானா பார்த்துடலாம், சட்டமெல்லாம் வேறு சாதகமாக இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் அது இல்லைன்னா அடியாள், இப்படியெல்லாம் போயிட்டுருப்போம். ஆனால் நீங்கள் செய்த பாவத்துக்கு தான் அது நடக்குது இல்லை. முன் ஜென்மங்களில் ராஜாவாக இருந்து பணக்காரனாக இருந்து என்னென்னமோ பண்ணியிருப்போம். அது அடுத்த ஜென்மத்தில் அதே மாதிரி நம்ம ஏழையாக பிறக்கும்போது நடக்கும்போது நம்மளால் தாங்கிக்க முடியல, அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, அது கடைசியில் கடவுள் காட்சியும் காட்டுவார், இதெல்லாம் பண்ணியிருக்கிற குழந்தை அதனால தான் இது நடந்துச்சுன்ட்டு. ஆனால் நம்ம அது புரியாமல் தண்டனை அடையணும், தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணுவோம் இல்லையா. சாபம் எதுவுமே முடியலன்னா சாபமாக விடுவோம். அதுவும் விடக்கூடாதுன்றார். அதுக்கு பதில் என்ன பண்ணணும், அவன் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்தணுன்றார். என்ன இது, இது அநியாயமா இல்லையா? கடவுள் சொல்கிறாரு, அவன் நாசமாக போகிறதுனால உனக்கு என்ன லாபம்? அந்த படத்தில் நடந்த, சூர்யா படத்தில் நடந்த அதே கதை. உனக்கு என்ன லாபம்? உனக்கு நஷ்டம்தான். ஏன்னா அவன் நாசமாக போகிறத பார்க்குற வரைக்கும் நீ இந்த கலியுகத்தில் மீண்டும் ஜென்மம் எடுத்து துக்கத்தை வேறு அனுபவிக்கணும். அது இல்லாமல் அவன் உன் தொடர்பில் வரும்போது தான் அது நடக்கும். உனக்கு குழந்தையா மனைவியா கணவனாக பிறக்கும்போது தான் நடக்கும். உனக்கு தான் அது துக்கம். அப்போ ஒருவனை மன்னிக்கும் போது தான் அவனை நீ விடுதலை செய்கிற, நீயும் விடுதலை ஆகிற. பிறரை விடுதலை செய்வதில் தான் உன் விடுதலையே அடங்கி இருக்குதுன்றார். ஸோ அப்போ சரி ஓகே, அவன் நல்லா இருக்கணும்னு நான் எப்படி நினைப்பேன்? காரணம் இருக்குது. என்னென்னா, ஒரு சிலர் வந்து சரி வேணாம் அப்படின்னு விட்டுருவாங்க. பட் மனசுக்குள்ளே அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும், அது அவங்க வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது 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 உங்களுக்கு பாவம், அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பாவம் செஞ்சீங்க, அதுக்கு தண்டனை கிடைக்குது. அந்த தண்டனை கொடுப்பதற்கு ஒருத்தர் கருவி ஆகிறாரு, அது அவனுக்கு பாவம் தான். அது இல்லாமல் நீங்கள் சாபம் விடுறீங்க பாருங்கள், அது இன்னும் அதிகமாக அவனுக்கு சேருது.
இப்போ நீங்களும் சாபம் விடலை, ஆனால் மற்றவர்கள்கிட்ட அந்த பாவம் செஞ்சு அவன் சேர்த்து வச்சிருப்பான்ல, அதையும் குறைக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. அவன் நல்லா இருக்கணும், கடவுளோட குழந்தை நல்லா இருக்கணும். இதில் உங்களுக்கு என்ன நன்மை தெரியுமா? லஞ்சம் கடவுள் கொடுக்கறது. ஏன்னா இந்த உலகம் அழிஞ்சு சொர்க்கம் வர்றதுக்கு நூறு வருடம் முன்பு தான் கடவுள் வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்தார். இதோ நூறு வருஷம் முடிய போகுது, இன்னும் பத்து வருஷம் தான் இருக்குது. சொர்க்கம் வரணும். இன்னும் எவ்வளோ நேரம் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பீங்க சபிச்சுக்கிட்டே? அப்போ இதை முடிக்கணும், முற்றுப்புள்ளி வைங்க. அவன் நல்லா இருக்கணும்னு நினைங்க. ஸோ கிறிஸ்தவ மதத்தில் வந்து இயேசு நமக்காக ரத்தத்தை சிந்தினார்ன்றது இயேசுவை குறிக்கிற விஷயம் கிடையாது. இயேசு காலத்தெல்லாம் மோசமாக எதுவுமே நடக்கலை. இப்போ இறுதியில் நடக்கிறது தான் அங்கே கதையாக வெளிப்படுது. ராமரை வந்து காட்டுக்கு துரத்துறாங்கல்ல, சிரிச்ச முகத்தோட நான் ஆண்டா என்ன என் தம்பி ஆண்டா என்னன்ட்டு போகிறாருல்ல. அது மாதிரி உங்கள் கூட பிறந்தாலும் சரி பிறக்கானாலும் சரி எல்லாம் சகோதர ஆத்மாக்கள் தான். எந்த விதத்தில் துரோகம் பண்ணாலும் சரி, உங்களை மோசமாக பேசலாம், எதாக இருந்தாலும் சகோதர ஆத்மாக்கள் தெரியாமல் பண்ணிட்டாங்க. இயேசு விழா எலும்பு குத்தும்போது பாவம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல, மன்னிச்சிடுங்க. ஏன் அதை சொல்கிறார்? அவர் விடுதலை அடையிறதுக்காக சொல்கிறார் இல்லையா? ஏன்னா அந்த அந்த சாபம் வந்து அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கும், உயிர் பிரியாமல் துக்கத்தை அனுபவிக்கணும். எந்த கணக்கும் இல்லை, கணக்கை முடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கும் யாரோடையும் கணக்கு கிடையாது. அதேமாதிரி பாண்டவர்கள் மனைவி திரௌபதியை வந்து ஜெயத்ரதன் அழகுல மயங்கி கடத்திட்டு போகிறான். அர்ஜுனன் பீமன் பார்த்து சண்டை போட்டு இட்டு வராங்க, அவனையுமே சிறைப்படுத்தி இட்டு வராங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு அண்ணன் தர்மர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா பாதிக்கப்பட்ட திரௌபதி தான், அவங்க தான் அது கொடுக்கணும். ஏன் இவர் கொடுத்தா இவர் மாட்டிக்குவார், கணக்கு வந்துடும். உடனே அவங்க சொல்கிறாங்க, இவனை பஞ்ச பாண்டவர்களுடைய நினைவாக அஞ்சு முடியை மட்டும் வச்சுட்டு மொட்டை அடிச்சிடுன்றாங்க. மொட்டை அடிச்சுட்டு தர்மர் காலில் தள்ளுறார். தள்ளிட்டு சொல்கிறாங்க திரௌபதி, என்றென்றைக்கும் தர்மருக்கு நீ அடிமையாக இருந்து உடனடியாக அவர் உன்னை அடிமைத்தனத்துலேருந்து நான் விடுவிக்கிறேன்றார். மிகப்பெரிய ரகசியம் அதில் இருக்குது. அதை நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். அவர் சாதுவானவர் அதனால விட்டார். இல்லை, அதில் தான் நம்முடைய விடுதலை இருக்குது இல்லையா? ஸோ கணக்கு நம்ம தெரியாமல் மயங்கி மாட்டிக்கிட்டோம். சக்கர வியூகத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி இதுதான். அப்படி மன்னிக்கிறதுனால இன்னொன்று இறைவனுடைய ஞானத்தையும் கொடுக்குறீங்க. அவன் மட்டும் இல்லை, இது மாதிரி நமக்கு துரோகம் செய்த நிறைய பேர் நிறைய இடத்துல இருப்பாங்க. எப்போவுமே எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்னொன்று ஆத்மா இறைவனை நினச்சிட்டு அந்த ஆத்மாவும் எழுந்திருக்கணும், அந்த ஆத்மாவும் சொர்க்கத்துக்கு வரணும். அதை புரி இந்த ஞானத்தை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி வேணும். அந்த சுபபாவனை வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு பக்கம் இது நல்லது பண்ணுறோம். இன்னொரு பக்கம் அவன் அவன் நமக்கு துக்கம் கொடுத்தான்னா அவன் அவனை ஒரு வழி பண்ணணும்னு எது சொல்லுது? நானுங்கிற அகங்காரம் சொல்லு பண்ணுது இல்லையா? அந்த நானுங்கிற அகங்காரத்தை இங்கே அழிக்கிறோம்.
அந்த நானுங்கிற அகங்காரத்தை அழிக்கிறதோடைய நினைவாக தான் முஸ்லீம்கள் கூட பக்ரீத்து கொண்டாடுறாங்க. பக்ரீத்துன்னா பக்ரானா ஆடு. ஆக்சுவலாக ஹிந்தியில் தான் இறைவன் இந்த ஞானத்தையே கொடுக்குறார், ராஜஸ்தானில் இருந்துட்டு. ஸோ அப்போ ஆட்டை பலி கொடுப்பாங்க. ஏன்னா இப்ராஹிம் தன்னுடைய குழந்தைய பலி கொடுக்கணும்னு கடவுள் சொல்லிட்டாருன்ட்டு குழந்தைய எடுத்துகிட்டு போய் கத்தியால் வெட்ட போவான். அப்போ வந்து கடவுள் வந்து நிறுத்து, அதுக்கு பதில் பக்கத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்துடுன்னாரு. ஸோ இப்போ அவங்களும் ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்குறாங்க. இதோடைய அர்த்தம் என்னென்னா, ஆடு மே மேன்னு கத்தும். மேனா ஹிந்தியில் நான் அர்த்தம். நான் என்கிற உணர்வை பலி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணாலும் உங்களுக்கு வலிக்காது. ஏன்னா நான் இந்த உடம்பே கிடையாது. அப்போ இந்த உடல் மூலமாக தானே மற்றவர்கள் எனக்கு உறவாகும், அது என்னோட சொத்தாகும். இல்லை என்னுடையதாக இருந்தால், ஆத்மா சம்பாதிச்சதாக இருந்தால் அது என்னை தேடி வரும். இல்லை பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலே தேடி தானே வந்துருக்குது. நீங்கள் என்ன உழைக்க செஞ்சீங்க, ஆனால் புண்ணிய கணக்குனால தான் வருது, அது வேறு விஷயம். புண்ணிய கணக்கு தீர்ந்துருச்சுன்னா அது போய்டும். நீங்கள் எவ்வளவு தான் துரத்தினாலும் பிடிக்க முடியாது, பாவம் தான் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நானுன்ற உணர்வு கிடையாது. அதாவது நான் உடம்புன்ற உணர்வு இல்லைன்னாலே காமத்துலேருந்து தப்பிச்சிடுங்க, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சிடுங்க. இது இல்லாமல் ஆத்மாவுடைய உண்மையான குணமே அன்பு, அமைதி, ஆனந்தம். அந்த அந்த அதன் வசப்பட்டு தான் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துக்குள்ள வரீங்க. ஏன்னா இன்றைக்கி துரோகம் பண்ணுறோம், ஏதோ ஒரு ஜென்மத்தில் உங்களுக்கு அம்மாவாக இருந்திருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே உங்ககிட்ட இருந்து திருட வரான். எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஏன் உங்களுக்கு பிறந்திருக்கிறான், உங்கள் கூட பிறந்திருக்கிறான், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஸோ அதுவும் நல்லா இருக்கணும். அது யார் அந்த ஆத்மா முன் ஜென்மத்தில் இருந்ததெல்லாம் கடைசியில் காட்சி கொடுக்கும்போது ஐயோ இவங்களையோ நான் இப்படி சபிச்சேன்னு துடிப்பீங்க. அவன் உங்ககிட்ட இருந்து அபகரிச்சது கூட வலிக்காது, நீங்கள் சபிச்சது தான் வலிக்கும். அந்த மாதிரி நெருங்கிய உறவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாம் அவர்களை மன்னிக்கிறோம். அதற்கு பலன் சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி, நாராயணன் பதவியே கிடைக்கும். ஸோ எந்த அளவிற்கு இந்த ஞானத்தை கொடுத்து பிறரை மன்னிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பதவியும் உயருது. சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே வந்துடுங்க. வர்றதுக்காக தான் இதெல்லாம் விட்டுடுறோம். இது நமக்கு தேவையில்லை. புத்தம் புதியதாக வரும்போது பழையது எதுக்கு? அதுக்காக தான் போகி கொண்டாடுறது. பழையதை எரிச்சிட்டு புதியது வருது. புதிய ட்ரெஸ்ஸு, வீட்டை புதுசு மாதிரி ஆக்குறது, இதெல்லாம். சொர்க்கம் புதியதாகவே மாறுது. உலகமே புத்தம் புது உலகமாக மாறுது. அங்கே மனிதர்கள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவ்வளோ தெய்வீக குணம் இருக்கும். பெர்ஃபெக்டான கணவன் மனைவி, பெர்ஃபெக்டான அப்பா அம்மா, பெர்ஃபெக்டான குழந்தை, பெர்ஃபெக்டான உடன் பிறந்தவர்கள் எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க. இங்கே தேடினா எப்படி கிடைக்கும்? அப்போ இந்த கணக்குலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதுக்கு தான் கடவுள் சொல்றார், எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அவங்களும் சொர்க்கத்துக்கு வரணும். எத்தனை பேர் உங்களுடைய சுப பாவனையினால நன்மை அடைகிறாங்களோ அந்த அளவுக்கு அங்கே உங்களுக்கு உயர்ந்த பதவி. கடவுள் கொடுத்த லஞ்சம் தானே இது. இதில் தானே உங்களுக்கு நன்மை இருக்குது. இல்லை நீயா நானா பார்த்தலன்னா கடவுள் என்ன பண்ண முடியும்?
தண்டனை தான் கிடைக்கும். ஏன்னா டைம் முடிஞ்சிடுச்சு. அதிவேகத்தில் தண்டனை வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள், தாங்க முடியாது. திரும்புகிற பக்கம்லாம் நில நிலநடுக்கம். இப்போ கூட தாய்லாந்தில் நில நிலநடுக்கம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம சிக்கி தான் மாறணுமா? இப்போ பாலஸ்தீனில் வீட்டை காலி பண்ணிட்டு போடானும் போது யார் என்ன பண்ண முடியும்? உக்ரைனில் நாட்டையே விட்டு போகிறாங்களே, யார் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நிலையில் போய் அனைத்தையும் இழ இழக்கிற நிலையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே ஒருத்தன் சொத்தை அபகரிக்கிறது. இங்கே அங்கே இருந்தாலும் நீங்கள் வேறு எங்கேயாவது இருக்க தானே போகிறீங்க. ஆனால் அங்கே எவ்வளோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், வீடு இல்லாமல், இன்னும் சொல்ல முடியாத நிறைய கொடுமையெல்லாம் நடக்கும். வலுக்கட்டாயமாக அந்த தண்டனை கொடுக்கப்படும். இப்போ நீங்களே ஏற்றுக்கிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதன் மூலமாக எல்லாத்துலேருந்தும் தப்பிக்கிறது மட்டும் இல்லை, சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவியும் கிடைக்குது. அதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கும் லஞ்சம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு யார் என்ன பண்ணாலும் சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் செய்த பாவத்தின் கணக்கு முடிக்கிறாரு. முடிக்கிறவருக்கு நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும்ல, எதை அடையணும்னு நினைக்கிறாரோ அதை விட்டுருங்க, அதான் கிஃப்ட். ஓம் சாந்தி. ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி.